பாருடா கோழி குஞ்சுங்களை எப்படி ஒரு வழியாக கோழி குஞ்சு இறக்கியாச்சு. கோழி குஞ்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சாப்பிட போகணுன்னு தெரியல. சரி, அதனால் என்ன பண்ணேன், ஃப்ரிட்ஜில் இருந்த அத்திப்பழம் கூட நொய் அரிசி, கட் பண்ண வெங்காயம், முள்ளங்கியோட மேலே இருக்குமே தண்டு, அதோட முள்ளங்கி கீரை, இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வந்து போட்டுட்டேன். நம்ம ஆளுங்க உள்ளே தூக்கி போட்டு துவம்சம் பண்ணுறாங்க. அத்தி ஃப்ரூட்டில் வந்து எல்லாம் உள்ளே விதை மாதிரி இருக்குது, நல்லா பூச்சி நண்டு சாப்பிடும் போல இருக்குது. வெரி கிராப் நெக்கும் இருக்குது. கோழி ஸ்மார்ட்டாகவும் இருக்குது. குட்டி குட்டி கோழி குஞ்சுகளை கையில் பிடிச்சா சூப்பராக இருக்குங்க. இது வெளி மேய்ச்சலில் வெளி மேய்ச்சலை பார்க்கும்போது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. தாய்க்கிட்ட.